செய்தீங்கன்னா உடனே நடக்கும். சலிக்காமல் செய்யுங்க. பக்தியோட மனம் கசிந்து செய்யணும். அப்போ தான் சுவாமி சந்தோஷப்படுவாங்க. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலை வாணி தீந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா பாட. சரஸ்வதி துதி பாடல்களை நீங்கள் வீட்டில் போட்டு போட்டு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் தொழில் பெருகும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அதனால் தவறாமல் சரஸ்வதி துதி பாடல்களை போட்டு போட்டு கேளுங்க. நீங்கள் சமையல் பண்ணும்போது, பாத்திரம் தேய்க்கும்போது, வாஷிங் மிஷின் போடும்போது, இப்போ வேறு ப்ளூடூத்து வந்திருக்கு, போட்டு விட்டுட்டு காதில் வச்சு கேட்டிங்கன்னா உங்கள் குழந்தைகள் நல்லா படிக்கும், உங்கள் கணவர் தொழில் நல்லா நடக்கும். சரஸ்வதியுடைய சகலகலாவல்லி மாலை போட்டு கேட்டிங்கன்னா அத்தனையும் கிடைக்கும். அதாவது நமக்கு தெரிந்த நல்லதுகளை உலகத்துக்கு செய்துட்டு போகணும். இந்த பிறவி நீ எப்போ கிடைக்குமோ, எந்த நாட்டில் பிறப்போமோ, அதுக்குள்ளே நமக்கு தெரிஞ்ச நல்லதுகளை நாலு பேருக்கு சொல்லிட்டு போனால் அந்த உள்ளங்கள் வாழ்த்தும்ல. அந்த வாழ்த்தே நமக்கு ஒரு புண்ணியம். ரொம்ப நன்றியப்பா. சகல கலா வாணியே சரணம் தாயே, சங்கீத வீணா பாணியே, சகல கலா வாணியே. இகமும் பரமும் நல்ல சுகமளிக்கும் கல்வியை எங்களுக்கு அருள்வாய் மங்கள செல்வியே, எங்களுக்கு அருள்வாய் மங்கள செல்வியே, சகல கலா வாணியே.
சரணம் தாயே சங்கீத வீணா பாணியே சகல கலா வாணியே. திறம் பெற்ற தீரராய் திருவுடை வீரராய் தேச நலம் புரிய திவ்ய வரமருள்வாய். தேச நலம் புரிய திவ்ய வரமருள்வாய் சகல கலா வாணியே. சரணம் தாயே சங்கீத வீணா பாணியே சகல கலா வாணியே. இந்த மாதிரி சரஸ்வதி பாடல்கள் நீங்கள் யூடியூப்பில் சரஸ்வதி பாடல்கள்னு போட்டால் நிறைய வரும். அதை போட்டு விட்டுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வேலைகளை செய்யுங்க. வீட்டில் வந்து பாசிட்டிவாக நல்ல ஒலிகள் கேட்கும்போது அந்த வீடும் சுபிட்சமாக இருக்கும். நிறைய பேர் கேட்காங்க, அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப கடன் இருக்குது, நான் என் வாழ்க்கையில் இதே பார்க்கலன்னுலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சாங்ஸை வச்சு கேளுங்க. எதை எதையோ போட்டு கேட்குறீங்க, என்னென்னமோ பார்க்குறீங்க. அதுக்கு இந்த சரஸ்வதி பாடல்களை போட்டு கேளுங்க. தொழில் பெருகும், குழந்தைகள் நல்லா படிக்கும், உங்கள் கணவருக்கு வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும், ப்ரமோஷன் வரும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பாடல்களை போட்டு கேளுங்க. நிறைய பெண்களை அறியாமையினாலையும் இருக்கலாம். இந்த மாதிரி செய்தீங்கன்னா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், கஷ்டங்கள் காணாமல் போகும்.